மூதூர் தள வைத்தியசாலையில் புனர்நிர்மாணம் செய்யப்பட்ட வெளிநோயாளர் பிரிவு கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர அவர்களினால் இன்று 21ஆம் தேதி புதன்கிழமை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. கிழக்கு மாகாண அபிவிருத்தி நிதியத்தின் ஊடாக ஒதுக்கப்பட்ட 20 மில்லியன் நிதியை கொண்டு இந்த புனர்நிர்மாண பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. மூதூர் தள வைத்தியசாலையில் ஏற்கனவே பயன்பாட்டில் இருந்த வெளிநோயாளர் பிரிவு சிகிச்சைக்கு வரும் நோயாளர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப போதுமான வசதிகளை கொண்டிருக்கவில்லை. இதனால் நோயாளர்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வந்தனர். வைத்தியசாலை நிர்வாகத்தினர் விடுத்த வேண்டுகோளுக்கிணங்க நோயாளர்களின் நலன் கருதி இந்த விசேட நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு நவீன வசதிகளுடன் இப்பிரிவு புனர்நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது. தற்போது புனர்நிர்மாணம் செய்யப்பட்டுள்ள புதிய வெளிநோயாளர் பிரிவில் சிதறியிருந்த அனைத்து சிகிச்சை பிரிவுகளும் ஒரே கட்டிட தொகுதியின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. இதன் மூலம் நோயாளர்கள் ஒரே இடத்தில் தமக்கான மருத்துவ ஆலோசனைகளையும் சிகிச்சைகளையும் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் என வைத்தியசாலை தரப்பினர் தெரிவித்தனர். மூதூர் தள வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் எம்.எம்.எம். அயாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த திறப்பு விழா நிகழ்வில் மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் என்.எம். ஹஸ்ஸாலி, மூதூர் பிரதேச தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் என்.கே.எம். சஃப்ரான், உத்தியோகத்தர்கள், தாதிகள், ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து சிறப்பித்தனர்.
அந்த அக்கரைப்பத்து எம்எஸ்ட ஒரு கம்ப்ளைண்ட் வந்துட்டு அதுக்கு ஸ்வராஜ அமைப்பிலே ஒரு இன்கொயரி போட இருக்கு. அது இன்கொயரி இப்போ போறாங்க. அது இன்கொயரியிலே ரிப்போர்ட் வந்த பிறகு தானே அவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். அவங்க கில்ட்டி என்றா என்னமோ இருக்கேண்டா அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். அது ரிப்போர்ட் வந்த பிறகு அதுதானே இப்ப இதுக்கு ஸ்டாண்ட். அதுக்கு என்ன நாங்க எம்ஓக்கு டாக்டருக்கு எல்லாருக்கும் நாங்க கேட்கிறோம், நீங்க வேலைக்கு வாங்க, அது அஷூரன்ஸ் இருக்கு, அவங்க கில்ட்டி என்றா அவங்களுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்க.